Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஹலோ மக்களே, லாஸ்ட் வீக்கே ஒரு போல் ஒன்று போட்டிருந்தோம் ரிகார்டிங் பிக் பாஸ். அதாவது பிக் பாஸ் அப்டேட்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டு போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் எஸ்ன்னு சொன்னதால் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க இந்த வீக்கில் இருந்தே அப்டேட்டை. ஃபஸ்ட் அப்டேட்டே ஒரு டிசப்பாயிண்டிங்கான அப்டேட்டாக தான் வந்திருக்கு. என்னென்னா, kamal hassan அவர்கள் ஹோஸ்ட் பண்ண மாட்டாருன்ற நியூஸ் அஃபிஷியலாக வந்திருக்குங்க. 6 சீசன்ஸாக இருந்த நேம் வந்து அவருக்கு 7th சீசனில் கொஞ்சம் அடிபட்டுச்சு தான் சொல்லணும், because of Pradeep Antony. ஏன்னா அவருக்கு அந்த கொடுத்த ரெட் கார்டு மூலிமா அவரோட நேம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சுங்க. ஸோ அதனால் வெளியே போகிறாரா இல்லை வேறு ஏதாவது பர்சனல் ரீசன்ஸாக உண்மையாகவே அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் 9th சீசனில். பட் kamal hassan அவரோட ஸ்டேட்மெண்ட் படி என்னென்னு பார்த்தா, அவரோட ப்ரியர் கமிட்மெண்ட்ஸ் படத்துக்கெலாம் கொடுத்துட்டதால இதில் பங்கேற்க முடியல அப்படின்ற மாதிரி போட்டிருக்காருங்க. அவர் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காருன்றதை அப்படியே பார்க்கலாங்க. என்ன போட்டிருக்காருன்னா, 7 இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆன அந்த ஜேர்னிலேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன், அதுவே வந்து ஒரு கனத்த இதயத்தோடு தான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்டு ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய படத்துக்கு ப்ரீவியஸ் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்ததால அப்கமிங் சீசனில் மட்டும் என்னால் ஹோஸ்ட்டாக பங்கேற்க முடியாதுன்னு போட்டிருக்காரு. அதுலேயும் சிங்குலராக தான் போட்டிருக்காரு, வெறும் அப்கமிங் சீசன் அப்படின்னு. ஸோ அடுத்து வர்ற ஒரு சீசன் மட்டும் தான் வரமாட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் இந்த பிக் பாஸ்ல இருந்தும் நிறைய அவருமே லேர்ன் பண்ணியிருக்காராம். அண்ட் மக்களுக்கும் ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காரு. கடைசியாக விஜய் டிவிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் இந்த சீசனுமே ஒரு கிராண்ட் சக்ஸஸ் ஆமே நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காருங்க. இது அஃபிஷியலான நியூஸ் தாங்க. ஸோ kamal hassan அவர்கள் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண மாட்டார். ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரப்போகிறான்றது கொஷினாக இப்போ எழுந்திருக்கு. மோஸ்ட்லி சிம்பு தான் ரீப்ளேஸ் பண்ணுவார்ன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சிம்பு அவர்கள் ப்ரீவியஸாக பிக் பாஸ் OTT அப்படின்ற ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருந்தார். அதுவுமே பிக் பாஸோட இன்னொரு ஷோ தான். லாஸ்ட் வீக்லேருந்து இந்த நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா kamal hassan அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு ஏதோ AI ரிலேட்டடாக டெக்னாலஜி படிக்க போகிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் ஒன்று பரவிட்டு இருக்கு. அண்ட் தக் லைஃபோட ஷூட்டிங்கும் இன்னுமே அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ அது முடியறதுக்கே லேட் ஆகும். அண்ட் நிறைய கமிட்மெண்ட்ஸ் படத்துக்கு கொடுத்துருக்காரு, அதனால கண்டிப்பாக வரமாட்டார் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவரே அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. அடுத்த சீசனுமே அக்டோபர் மிட்குள்ளே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் ஸ்பெகுலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். kamal அவர்கள் இல்லாதது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலுமே வேறு யாராச்சும் அவரை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. அவரோட ஸ்டைலே சொல்லி முடிக்கணும்னா அடுத்த அப்டேட் வர்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.